சென்னையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை முழக்கங்களை எழுப்பினர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அச்சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மகாலிங்கம், முத்தரப்பு கூட்டம் ஆண்டுதோறும் நடத்தி கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற முன்வர வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த 10 அம்ச கோரிக்கைகளை நிரந்தரமாக தீர்த்து வைக்குமாறு இந்த நேரத்தில் நாங்கள் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடுடைய கறிக்கோழி பண்ணையுடைய அணியின் சார்பாகவும் அரசை கேட்டுக்கொள்கிறோம்.